சில அடமொழிகளை சொல்லி இந்த மைக்குக்கே தாங்க இல்லை, அது நிற்க மாட்டேன்னு ஆடி போய் நிற்குது. இந்த ஜாம்பவான் மேதைகள் இந்த உலகத்திலே அப்படி ஒருவரும் இல்லை. நாங்கள் சில சொற்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி போடுறது, அதுகளால் எங்கள் தரவழி தலைக்கணமேறி என்ன விட்டால் வேறு ஒருதனும் இந்த உலகத்திலே இல்லை என்று திரிகிறோம். தயவு செய்து இளம் சந்ததியாவது இதை விடுங்கோ. நாங்கள் அந்த காலம் துவக்கம் புழுகி புழுகியே மனிதர் பழுதா போனன்றாசா. நான் செவ்வேள் வீட்டுக்கு பக்கத்தில் நாலு மாதம் குடியிருந்தேன். அந்த அன்பின் காரணமாக இடம்பெயர்ந்து போயிருந்தன. அதன் காரணமாக அவர் அந்த பற்றிலே அதை சொல்லிவிட்டார். ஆகவே நீங்கள் அந்த சொற்களை பற்றி கொள்ள வேண்டாம். தேவானந்த் அவர்கள் என்னை அறிமுக உரை செய்ய வேண்டும் என்றுதான் முதல் கேட்டவர். பிறகு நோட்டீஸ் கொண்டாந்தரேக்கு அதில் சிறப்புரை என்றிருந்தார். இந்த சிறப்புரை என்றால் என்னென்று எனக்கு தெரியும். நாடகத்தின் சிறப்பை பற்றி எனக்கு முதல் பேசின ஐயா பேசிட்டார். தேவானந்தனுடைய சிறப்பை பற்றி பேசலாம், செயல்திறன் இயங்க அரங்க இயக்கத்தினுடைய சிறப்பை பற்றி பேசலாம், நாடகத்தின் சிறப்பை பற்றி பேசலாம், எனவே எத்தனையோ சிறப்புகளை பற்றி பேசலாம். எனக்கு தெரியல என்னத்தை பற்றி பேசுகிறோம் என்று. ஆனபடியாக நான் அதிக நேரம் பேச மாட்டேன். அந்த உத்தரவாதத்தை உங்களுக்கு தருகிறேன். நாடகங்கள் சமூகத்தினுடைய சில தேவைகளுக்காகத்தான் எழுதப்படுகிற இலக்கியங்கள். நாடகம் மட்டுமல்ல, இலக்கியம் எல்லாம். நாடகத்தை போட்ட உடனே சமூகம் உடனே திருந்தி திருந்துமன்றதில்லை. சமூகம் கெடுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிவியில் இப்போ அதே அல்வல் தான். அண்மையிலே கனடாவில் இருக்கின்ற ஒரு தாயார் சொன்னார், தன்னுடைய மகளும் என்னும் சிலரும் அங்கே ஏதோ ஒரு வைபவத்திலே தாயை பற்றி அவர் போற்றுகின்ற வைபவம், தாயர் தினம், இப்போ தந்தையர் தினம், காதலர் தினம் என்று இப்போ அந்திரட்டி திவசம் மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஏதாவது ஒரு தினம் வரும். முந்தி இந்த தினங்கள் இல்லை, முந்தி தாய் இருக்க இல்லை, தேப்பன் இருக்க இல்லை என்றல்ல, புதுக்க புதுக்க வந்து இப்போ ஒரு ஒரு நாளில் சில வேளை ரெண்டு மூன்று தினமும் வருதுண்டா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தானே கிடக்கு வருஷத்தில். அப்போ அந்த தாயர் தினத்திலே அந்த பிள்ளைகள் ஒரு நாடகம் நடித்ததென்றும், அந்த நாடகத்திலே அந்த தாயை பற்றி தங்களுடைய இரண்டு குடும்பம் அந்த தாய்மாரை பற்றி அவர்கள் கதைத்து கொண்டதாகவும், தாயினுடைய சொற்களை தாங்கள் கேளாமல் விட்டதற்காக மனம் வருந்தியதாகவும் அந்த பிள்ளைகள் பிறகு தங்களை தாங்கள் திருத்தி கொண்டு திருந்திக் கொண்டு போய் அந்த தாயாரிடம் ஒரு தாய் ஒரு வீட்டு பிள்ளை தாயாரிடம் மன்னிப்பு கேட்பதற்காக அங்கே ஓடி ஓடி வீட்டுக்கு போகின்ற போது தாயார் வீட்டு டிவிக்கு முன்னாலே ஆழ்ந்து போய் இருக்கின்றார். அந்த டிவி பெட்டி அங்கே தெரிகிறது ஆடியன்ஸுக்கு, அதில் என்ன நடக்கின்று தெரியாது. ஆனால் அங்கே பிரபலமாக நடக்கின்ற ஒரு தொடர் நாடகத்தினுடைய இசை அந்த நாடகத்திலே அந்த நேரம் போடப்பட்டது. அந்த அம்மா அதில் மூழ்கி போயிருக்கிறார். உடனே அந்த சபையில் இருந்தவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் கொல்லென்று சிரித்தார். கொல்லண்டு யாரையும் கொல்ல சொல்லி அல்ல, அப்படி இப்படி சொல்கிற ஒரு தமிழ் இருக்காக்கு. ஆகவே சிரித்தார். காரணம், அது சரவணன் மீனாட்சி தொடர் நாடகத்தினுடைய தொடங்க முதல் போடுகிற மியூசிக். அவ எந்த அளவுக்கு கனடா வரைக்கும் இந்த தொடர் நாடகங்கள் வளர்ந்திருக்கு, நாடகம் வளர்ந்திருக்கு. ஆனால் அந்த நாடகங்களிலே நடக்கின்ற கதைகளை பார்க்கின்ற போது குடும்பங்களுக்குள்ளே வன்முறையாளர்களை நாங்கள் உருவாக்குறோம். எனக்கு விளங்கவில்லை என்ன, தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது என்ற வீட்டு கொடுக்குற கடவுள் கூரையை பித்து கொண்டு கொடுப்பான் என்ற ஒரு பழமொழி இருக்கு. கூரையை பிச்சுத்தான் வயர் வருது டிவி டிவியினுடைய. அப்போ இதுகளெல்லாம் இருக்குது. ஆகவே கலைகள் என்று சொன்னால் எல்லா வகையாகவும் இருக்கும், எல்லா நிலைமையிலும் இருக்கின்றது. அதுக்காக இவரையும் குறை சொல்கிறது என்றது அல்ல. இங்கே குறையிலும் பார்க்க நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது. எத்தனை பேர் அந்த டிவி பெட்டியை பிள்ளை படிக்க தொடங்குது, மூன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு வருதுண்டா அந்த டிவி பெட்டியை கழட்டி கொண்டே வச்சிடுறார். இந்த ஐயா பேசுகின்ற போது சொன்னார், இந்த பிள்ளைகள் குதூகலிச்சதுகள், இந்த அஞ்சாம் வகுப்பு ஸ்காலர்ஷிப்பை இல்லாமல் செய்யணும். இது இப்போ எத்தனை வருஷம், என்ற வயதுக்கே எத்தனை வருஷமாக இதுகளை சொல்கிறத கேட்டிருக்கிறோம்.
அது கொலை, அது கொலைஷிப். ஆனால் கல்வியலாளர்கள் இங்கே பெரும் பெரும் கல்வியலாளர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. மேலத்தேசத்திலே இருக்கின்றவர்கள், ஆஸ்திரேலியா, கனடா, லண்டன் போன்ற இடங்களிலே இருக்கின்றவர்கள் சொல்லுகிறார்கள், கீழத்தேசத்திலே இருந்து வந்த பிள்ளைகள் வந்ததுக்கு பிறகு அங்கே இரு அங்கே மெமரைஸ் பண்ணுகின்ற ஞாபக சக்தி அவர்கள் நினைவு வச்சு பாடமாக்கி வச்சிருக்க வேண்டிய விஷயம் கனத்து போய் கிடக்கண்டு. ஏன் அந்த பிள்ளைகள் டியூஷனுக்கு போகுது. எங்களுடைய டியூஷன் ஆசிரியர்கள் பல பேர் அங்கே இருக்கிறார். இதில் முதலாம் இடத்திலே சீனா நிற்கிறதா. சீனாவை போட்டியிலே ஒரு தரம் வெல்ல முடியாது கிடக்கு. ரெண்டாவது இந்தியா, மூன்றாவது யாழ்ப்பாண தமிழர். பெருமைப்பட்டு கைதட்டுங்கோ. பாருங்க, பிள்ளை தான், பிள்ளைக்கு தான் விளங்கின, உங்களை விளங்கி. அப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு இருபத்தேழு வயது ஆசிரியர் சொல்லி குறைப்பட்டார், இந்த ஆசிய கண்டத்தைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிற காரணத்தினாலே இங்கே நாங்கள் படிப்பிக்க வேண்டியது அளவுக்கு மிஞ்சி தேவையில்லாதது எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு சுமத்த வேண்டி இருக்கிறது என்று ஆதங்கப்படுகிறார். இங்கே பெருங்கல்வியலாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன பாவம், அவர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள். இதுக்காக நீ ஒரு புரட்சியோ அல்லது ஆயுதம் தாங்கிய போராட்டமோ நடத்த போகிறோமா? வீட்டு தாய்மார் பாவம் பெற்ற இப்போ இப்போ பெற்றாருக்கு வீட்டில் இருக்க நிற்க நேரம் ஐயோ பாவம், நல்ல வேளை நாங்கள் முதலே பிள்ளை பெற்ற, இப்போ பிறவு மேலா. ஆனால் பேப்பரில் பிறகுறாங்களங்கட வேதம் என்ற இருக்க நிற்க நேரம் இல்லை. அவைக்கு ஆளுக்கு ஒரு மோட்டர் சைக்கிளும் ஸ்கூட்டரும், தாய்க்கு ஒரு ஸ்கூட்டர், அவருக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் ஏற்றி இறக்குறான். மூன்று தரம் நாலு தரம் ஒரு பிள்ளையை கொண்டு போக வேண்டி இருக்கின்ற அவலம், பாவம், அந்த தாய்மார் பாவம். அதுகளை பேசாதீங்கோ. நூற்றி நாற்பத்தஞ்சு மார்க்ஸுக்கு கண்ணீர் ஒழுகினா ஒழுகும் தானே.